அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு முறை சாய் தர்மா சேனல் நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கங்கள். உடல், உயிர், பூரணம் இவை மூன்றும் ஒன்றே என்று அகத்தியர் கூறுகிறார். இது சரியா அப்படின்னு சொல்கிற கேள்வி வந்து வைத்திருக்கிறாங்க. உடல், உயிர், பூரணம். உடல் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, பூரணம் என்றால் என்ன? இது மூணும் தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கணும். இதில் கொஞ்சம் சூட்சமங்களை அடக்கி தான் அவங்க ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து சித்தர்கள் வந்து சூட்சமத்தை அடக்கி தான் சொல்லுவாங்க. எப்படின்னா, உடல் அப்படிங்கிறத வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. உடல் வந்து வெறும் பஞ்சபூதம், 5 பூதங்களால் இந்த உடல் ஆனது. ஆனால் இந்த உடலை இயக்குவது எது என்றால் உயிர். அந்த உயிர் அப்படின்னா என்னன்னா, இது அகாரம் உகாரம் மகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பொருளால் ஆனது தான் இந்த உயிர். அப்போ இந்த உயிர் உடலை இயக்கிறது. இது எப்படி பூரண, மனிதன் தான் பூரண நிலை அடைய முடியும். இந்த பூரணம் என்பது என்னன்னா நிலவை குறிக்கக்கூடியது, முழு நிலவை குறிக்கக்கூடியது பூரணம். இது வந்து 16 கலை, சந்திர கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, வாழணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா 16 அப்படின்னா என்னன்னா 16 செல்வங்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது 16 செல்வங்களா, 16 விதமான செல்வங்களா அப்படின்னா 16 விதமான செல்வங்கள் இல்லை, 16 கலை, சந்திர கலை. சந்திர கலையில் 16 அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. சூரிய கலையில் 12 அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த 16 அங்கல மூச்சு தனக்குள் அடங்கும் போது இது வந்து மனம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிலவை வந்து மனோகாரகன் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஜோதிடர்கள் மட்டும் இல்லை, இது இருக்கிற உண்மையும் இதுதான். அது வந்து மனம் சம்பந்தப்பட்டது அந்த இடது கலை அப்படின்றது. இந்த மனம் வந்து வெளிநோக்கியே செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அவன் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் இறைவனை நோக்கி பயணம் பண்ணவே முடியாது. பூரண நிலையை அவன் அடைய முடியாது, எய்த முடியாது. அப்போ அவன் பூரண நிலையை எய்த வேண்டும் என்றால் மனம் அவனுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இந்த இடைகலையான இந்த 16 கலை தனக்குள் அடக்கிவிட்டான் என்றால் அவன் பூரண நிலையை அடைந்து விடுகிறான். இதைத்தான் பூரணம் என்று நம்மளுடைய அகத்திய பெருமான் கூறுகிறார், தன்னுடைய பாடலிலே விளக்கி கூறுகிறார். நன்றி, ஆத்ம வணக்கம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு ஜோதிட ரீதியான ஒரு வழக்கு ஒன்று உண்டு. இது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது ஜோதிடத்தில். இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஜோதிடம் என்பது என்னை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க உண்மைதான், அது பொய் கிடையாது. அது விபரீத ராஜயோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து அவருக்கு வந்து பணக்காரன் ஆகிடுவார். நேற்று வரைக்கும் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பணம் எங்கேருந்து தான் கொட்டுமோ தெரியாது, திடீர்னு பணம் கொட்டி உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். ஆனால் அப்படி போனால் பல பேர் நடுத்தருவுக்கும் வந்திருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்ற ஒரு பழமொழியும் ஜோதிடத்தில் உண்டு. ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கெடுத்து விட்டுரும், நடுத்தருவில் நிப்பாட்டி விட்டுரும். இது எல்லாமே ஊழ்வினை பயன்கள் தான். கொஞ்ச நாளைக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும், ஏன்னா ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கிற, ஆனால் அந்த நல்லதுக்குள்ளேயும் கெட்டது பண்ணி வச்சிருக்கிற, ரெண்டையும் கலந்தே ஒன்றா பண்ணி வச்சிருக்க. அது வந்து என்ன பண்ணுன்னா நல்லதை கொடுத்து உன்னை நடுத்தருவில் நிப்பாட்டிட்டு போயிடும். இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதால ஒரு பலனும் கிடையாது. இதை வந்து நம்ம தெரிஞ்சு, இதை நம்ம புரிஞ்சு, இதை வந்து நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க முடியுமா? ஜோதிடத்தை வந்து நாம் நம்புறது தவறு இல்லை. ஆனால் அந்த ஜோதிடம் சொல்லுகிற அந்த நுணுக்கங்களை நாம் தெளிவாக நம்ம அதை கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கடைப்பிடிக்க முடியாது. ஜோதிடம் முதல்ல யார் பார்க்கணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் பார்க்க போகிறவங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்கணும். அதாவது வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறவனுக்கு எப்படி மாவாட்டணும், எப்படி சட்னி ஆட்டணும், எப்படி தோசை சுடணுன்ற அறிவு தேவையில்லை. அவன் நல்லா ருசியாக இருக்கா அது போதும், சாப்பிட்டு போயிடலாம். இப்படி ஒன்று ஒன்று ஒரு பொருள் வாங்க போகிறவனுக்கு அதை பற்றின அறிவு தேவையில்லை. ஆனால் ஜோதிடம் பார்க்க போகிறவனுக்கு ஜோதிட அறிவு நிச்சயமாக தேவை. ஜோதிட அறிவு இல்லாதவர்கள் ஜோதிடம் பார்க்க போனாங்கன்னா பல விபரீதங்கள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் வந்து ஜோதிடம் பார்ப்பது மிக மிக தவறு. இது வந்து பெரிய சிக்கல்லாம் தான் எடுத்துகிட்டு போயிடும். மேலோட்டமான பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு வீடு வாங்க போகிறோம், இன்றைக்கி இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இல்லை வந்து ஒரு விவசாயம் பண்ண போகிறோம், இந்த நேரத்தில் விவசாயம் பண்ணலாம் பண்ண, இதுக்கெல்லாம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு வந்து பொருத்தம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு போய் அப்ராணியாக நின்னேன்னா ஏமாந்து தான் போவேன் நீ அங்கே. ஏன்னா உனக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் போய் நீ போய் என்ன போய் அங்கே கேட்க போகிற? சார் எனக்கு வந்து இந்த மாதிரி 10ல் வந்து இது மாதிரி சனி இருக்குது சார், இது சரியாக தப்பான்னு உனக்கு கேட்க தெரியுமா? சார் 12ல் வந்து இந்த மாதிரி புதன் இருக்குது சார், கேது இருக்குது சார், கேது எனக்கு என்ன நன்மையை செய்யுமா, நான் ஞானி ஆகிடுவேன்னா கேட்க முடியுமா? உன்னால் கேட்க தெரியுமா? கேட்க தெரிஞ்சா போய் கேட்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த அடிப்படையாக சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தில் போய் ஒரு நல்ல ஜோதிடரை போய் அணுகி, நியாயமான ஜோதிடரை போய் அணுகி நீங்கள் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்கிற அந்த வழிமுறையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து தப்பிக்கலாம். ஆனால் அது கூட வாய்ப்பு இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து கவனமாக இருந்தாலும் ஜோதிடத்தில் பார்த்து, ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களும் சரி நல்ல பலன்களும் சரி வந்தே தீரும். இதை யாராலும் மாற்றவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆட்கள் இந்த ஜோதிடத்தை நம்பி பல கதைகள்லாம் உண்டு. உயிரே போகக்கூடிய சூழ்நிலையில் போய் ஊரை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா கூட அங்கேயும் வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுடைய வந்து யமன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அது மாதிரி எந்த ஒரு பலாபலன்களையும் நாம் தடுக்கவே முடியாது. அப்படி தடுக்க முடியாத ஒரு விஷயத்தை நாம் பார்ப்பது என்பது வீண்தான். இறைவனை நம்புங்கள், இறைவனை கை கொள்ளுங்கள், இறைவனோடு உறவாடுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும், உங்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறும். நன்றி. ஆத்ம வணக்கம்.